அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான பிளான் படி நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் அந்த பிளான் படி எப்படி படிக்கணும், நாம் வீடியோவாக எப்படிலாம் நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு ஓரலாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். மூணு முக்கியமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து எப்படின்னா, சார் நான் மேக்ஸ் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஆனால் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு வந்து என்ன பண்ணிடுறேன், டைம் பத்தாமையோ இல்லை கன்ஃபியூஷன்லேயோ நான் விட்டுட்டு வந்துடுறேன். இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா மேக்ஸே எனக்கு வரவே வராது சார் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. பயப்படவே பயப்படாதீங்க. மேக்ஸு நான் புதுசாக வந்து என்ன பண்ண போகிறேன்னா டாபிக் வைஸ் நான் எடுக்க போகிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து பார்த்தோன்னா மேக்ஸுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டாபிக் வைஸும் போட்டிருக்கேன், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஐநூறு சம்மும் நான் போட்டிருக்கேன், அறுநூத்தி இருபத்தஞ்சு சம்முக்கு அதையும் கவர் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சியோட ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி புதுசாகவே நான் வந்து என்ன பண்ண போறேன்னா எடுக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் போர்டில் மட்டும் தான் எடுக்க போகிறேன், ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் டிஜிட்டல் போர்டில் தான் இருக்கும், நைன்ட்டி பர்சன்ட் டிஜிட்டல் போர்டு தான் இருக்கும். இன்கேஸ் ஏதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க டிஜிட்டல் போர்டில் உங்களுக்கு கிளியர் கட்டாக எல்லா டைப் ஆஃப் சம்மும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், கொண்டு போக போகிறோம். ஸோ இது பிகினர்ஸ்லேருந்து மேக்ஸ் நல்லா தெரியுங்கிற வரைக்குமே எல்லாருக்குமே செட் ஆகும். ஏன்னா இந்த மேக்ஸ் சம்ஸ் வந்து நான் எப்படி சூஸ் பண்ண போகிறேன்னா, நீங்கள் school book sums, previous question பேப்பரில் ரீசெண்டாக கேட்ட மாடல், ஆர்எஸ் அகர்வாலில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான மாடல், அதாவது புத்தகத்திலையும் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லையும் இல்லாத ஒரு சில மாடல், யூனிக்கான ஒரு மாடல் இருந்துச்சு அப்படின்னா ஆர்எஸ் அகர்வாலில் அதையுமே நம்ம வந்து சூஸ் பண்ணிப்போம். ஸோ இது ஒட்டு மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்குமே அப்படி தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? அது இல்லாமல் ரீசனிங்கும் வந்து உங்களுக்கு டாபிக் வைஸ் தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ ஆப்டிடியூட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம், ரீசனிங் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம். உங்களோட ஸ்டடி பிளான்லையும் அப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டடி பிளான்ல ஒவ்வொரு ஸ்கெடியூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் டாபிக் ஒன்று இருக்கும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனிங் சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக்கும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நல்லா கேட்டுங்க, நல்லா மைண்டில் எடுத்துங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னோட எக்ஸாமுக்கு மேக்ஸ் ஒரு தடையாக இருக்குது சார், மேக்ஸ் எனக்கு வரமாட்டேங்குது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலும் எனக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க பயப்படவே தேவையில்லை. முழுக்க முழுக்க மேக்ஸுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு மேக்ஸை நினச்சி பயப்படுறவங்களுக்கு அதை தூக்கி ஓரமாக வச்சிருங்க. ஏன்னா நான் முழுக்க முழுக்க என்னுடைய பங்களிப்புங்கிறதுனால அதை தூக்கி ஓரமாக வச்சிருங்க. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு ஏ டு ஜெட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஒவ்வொரு டாப்பிக்காக கம்ப்ளீட் பண்ணுவோம்ல, இப்போ டைம் அண்ட் ஒர்க்கா டைம் அண்ட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுவோம்ல, கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸுக்கான கிளாஸ் எப்போ இருந்தால் சார் நம்ம கொடுக்க போகிறோம்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா டியூஸ்டேலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். அதாவது நாளை விட்டு நாளை அடுத்த நாள், ஓகேங்களா, செவ்வாய்க்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து மேக்ஸுக்கு உண்டானது. நெக்ஸ்ட்டு ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாலிட்டி, ஐஎன்எம், ஸோ எக்கனாமிக்ஸ் இது ரிலேட்டடான கண்டென்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளையிலேருந்து கிளாஸ் வந்து கொடுக்க போகிறாங்க.
யார் சார் கிளாஸ் எடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினிதா மேடம் வந்து உங்களுக்கு பாலிட்டி வந்து முழுக்க முழுக்க எடுப்பாங்க. ஏ டு ஜெட் நல்லா நல்லா கேளுங்க. நீங்க பாலிட்டியில ஃபுல் மார்க் வாங்கணும் சார். பதினஞ்சு கொஸ்டினா பதினஞ்சு கொஸ்டினுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு தெரியுற மாதிரி தான் சார் நான் அட்டன் பண்ணணும். எனக்கு இந்த கேள்வி தெரியலைங்கிற மாதிரி எந்த கேள்வி இருக்கக்கூடாது சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேமோட பாலிட்டி கிளாஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎன்எம் இந்திய தேசிய இயக்கம் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க மோகன் சார் எடுக்க போறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா போன எக்ஸாமுக்கு ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓகேங்களா. மோகன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து எவ்வளோ சூப்பராக எடுப்பாங்கன்னு தெரியும். வினிதா மேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க கரண்ட் அஃபேர்ஸும் எடுப்பாங்க, ப்ளஸ் வந்து உங்களுக்கு பாலிட்டியுமே வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக நடத்தி கொடுப்பாங்க ஓகேங்களா. போனதான் மூணு மணி நேரம் கிளாஸ் நாலு மணி நேரம் கிளாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் லைவ் கிளாஸே வந்து கொடுத்துருந்தாங்க நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும். இந்த பக்கம் மோகன் சாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு கிளாஸ் கொடுத்துருந்தாங்க. அவர் அவர் மோகன் சார்லாம் லைவ் டெஸ்ட் வச்சாலுமே கூட அதுவே உங்களுக்கு லெசன் நடத்துகிற மாதிரி தான் வைப்பார். இப்போ லெசனாகவே நடத்த போறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பு வந்து பார்த்தோன்னா நம்ம டீம் வந்து இந்த இடம் கொடுக்க போகுது. நீங்கள் வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் கிளியராக குவாலிட்டியாக இருக்கும். சார் நான் வீடியோ பார்த்து தான் படிக்கணுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும் எல்லாருக்கும். உங்களுடைய விருப்பம் தான், உங்களுடைய விருப்பம் தான் ஓகேங்களா. நம்மளுடைய மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஹவுஸ் ஒய்ஃபாகவும் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களும் பார்ட் டைமாக படிக்கிறவங்களும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு டாபிக் படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா வீடியோவோட பார்த்துருங்க, சிரமப்படாதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு அதை போய் உட்காந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக ஒரு வீடியோவோட பார்த்துட்டு வச்சுங்களேன், மூணு நாலு தடவை படிச்சதுக்கு சமம். சம்டைம்ஸ் நினைக்க தோணும் வீடியோலாம் பார்த்தா டைம் வேஸ்ட் ஆகும். அந்த அதாவது எப்படின்னா ஒரு தகவலை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட் ஓகேங்களா. அப்ப நான் இருக்கேன்னு வச்சுங்களேன், இப்போ எனக்கு ஒரு டாபிக் பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னா நானா படிச்சாலும் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னா ஒருத்தர் எனக்கு நடத்தி போட்டிருக்காங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அப்படின்னா அந்த ஹாஃப் அன் அவர் நான் உடனே லிசன் பண்றல, அதுவே நானே படிச்ச மாதிரி. அதை நான் லிசன் பண்றதுங்கிறது அந்த கிளாஸ் கவனிக்கிறதுங்கிறது நான் ரெண்டு டைம் படிச்ச மாதிரி. அதுக்கப்புறம் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க, கட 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 கடன்னு முடிச்சிடுவீங்க. இது வீடியோ கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் புரியும், புரியுதுங்களா? ஒரு சிலர் டைரக்டாவே இப்ப ஐயனம்ம நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய போகுது, ஒன்றும் பெருசால ஒன்றும் இருக்காது. ஆனா அது இன்னொருத்தர் சொல் பட காதுல கேட்டுட்டு நாம படிக்கும்போது நல்ல மனசுல ஆழமா பதியும். ஏன்னா நமக்கு நடத்துறவங்க வந்து ஒரு சில எக்ஸாம்பிளோட நடத்துவாங்க. இது எக்ஸாம் கிட்ட இருக்கும்போது செட் ஆகாது. ஒரு மூணு மாசம் நாலு மாசம் எக்ஸாம் இருக்கு அப்படின்னா அப்ப நம்ம கிளாஸ் கவனிப்போமா படிப்போமா, டைம் பத்தாது. அப்ப நம்ம படிக்கிறது மட்டும் தான் வந்து மும்முரமா நம்ம இருந்து செஞ்சாகணும். நம்ம அப்படிதான் பண்ணுவோம். நம்ம மூணு மாசம் நாலு மாசம் கிளாஸ் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்லி நம்ம லைவ் டெஸ்ட் கொடுப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து கிளாஸஸ் கொடுக்க மாட்டோம். ஆனால் இப்போ நம்மளோட ஜேர்னி டைம் வந்து பார்த்தோன்னா டூரேஷன் வந்து மினிமம் வந்து பார்த்தோன்னா ஆறு டு எட்டு மாதம் இருக்கிறதுனால நீங்கள் நிறுத்தி நிதானமாக நல்லாவே என்ன பண்ணலாம், நீங்கள் மனசில் வந்து உங்கள் டாப்பிக்கை வந்து பதிய வைக்கலாம். அதுக்கு நம்ம டீம் வந்து பார்த்தோன்னா ஃபுல் எஃபர்ட் போடும். நாளையிலேருந்து வந்து பாருங்க, உங்களுக்கு பாலிட்டியே வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு டாப்பிக்குமே கிளியராக நடத்துவாங்க. பரு பாலிட்டியில் வந்து இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம் கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் அதான் கொடுத்துருப்பேன். ஸ்கெடியூல் ஒன்றில் எடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் என்னது, இந்திய அரசியலமைப்பினுடைய அவசியம், முக்கியத்துவம், உருவாக்கம் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு மேடம் வந்து பார்த்தோன்னா கிளியராக நடத்துவாங்க. புக்கில் இருக்கிறதும் நடத்துவாங்க, புக்கில் இல்லாத அந்த அந்த சட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சாவது சட்டம், அது நாலஞ்சு சட்டம்லாம் இருக்கும். அந்த சட்டத்தில் ஒரு சுருக்கமாக அந்த தகவலை சொல்லிக்கிட்டு அரசியல் நிர்ணய சபையை சொல்லுவாங்க, கேபினட் தூதுக்குழு பற்றி அதில் சொல்லுவாங்க. டீட்டெயிலாக உங்களுக்கு அந்த அரசியலமைப்பினுடைய அந்த உருவாக்கத்தை வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, விரிவா, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எப்படி வந்துச்சு, ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது கிளியரா சொல்லுவாங்க. நம்ம புத்தகத்தில் அவ்வளோக்கு இருக்காது, ஆனால் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? மேடம் நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கிளாஸ் கொடுத்துட்டு டாபிக் வந்து அடுத்தடுத்து எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. உங்களுக்கு மோகன் சாரும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு டாப்பிக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் வந்து பார்த்தோன்னா தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். ஓகேங்களா? அப்ப ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள்ல நமக்கு பூலித்தேவர், மருது சகோதரர்கள், கட்டபொம்மன்லாம் வருவாங்க. சார் என்ன பண்ணுவார், பூலித்தேவர் எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு கோர்வையா வச்சு உங்களுக்கு அழகா ஸ்டோரி டைப்ல சொல்லுவாங்க. நீங்க ஒன்ஸ் ஒரு தடவை நீங்க அதை லிசன் பண்ணிட்டு, அந்த ஸ்டோரி லிசன் பண்ணிட்டு நீங்க படிச்சு பாருங்க. நீங்களே படிச்சா கூட உங்க மைண்ட்ல அந்த அளவுக்கு பதியாது. சார் அவ்வளோ சூப்பராக நடத்துவாங்க. நான் சும்மாலாம் சொல்ல கிடையாது, ஆல்ரெடி ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும் மோகன் சாரோட ஹிஸ்ட்ரி கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இந்த ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மோகன் சாரும் வினிதா மேடம் கொடுப்பாங்க. எக்கனாமிக்ஸ் வரக்கூடிய டாபிக் எல்லாமே நான் ஹேண்டில் பண்ணலான் இருக்கேன். இந்த எக்கனாமிக்ஸ் வந்து ஒரு சேலஞ்சிங்காகவே நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? என்ன எக்கனாமிக்ஸ் அந்த டேர்ம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். எக்கனாமிக்ஸ்னாலே ரொம்ப லேக்காக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அதில் தான் மெஜாரிட்டி ஸ்கோர் மார்க் நம்ம வந்து பார்த்தோன்னா கேட்குறாங்க. அப்போ அது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சூப்பராக நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் கிளியராக இருக்கோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அது நடத்தும் போது நான் தான் நடத்த போகிறேன். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் கிளாஸு நடத்தும் போது பாருங்க, ரியல் டைம் எக்ஸாம்பிளோட சொல்லி உங்களுக்கு அந்த தகவலை மைண்ட்ல பதிவு வச்சுட்டா எக்கனாமிக்ஸ் இவ்வளவுதானா, இத்தனை நாளா நம்ம இது வந்து கஷ்டம்னு நினைச்சிட்டு இருந்தோமே, அந்த டெக்னிக்கல் டேர்முக்கான அர்த்தம் புரிஞ்சிருச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறது நீங்க அந்த இதுல தெரிஞ்சுப்பீங்க. பணவாட்டம்னா என்ன, பணவீக்கம்னா என்ன, ஸோ ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்தோன்னா நமக்கு அர்த்தம் தெரிஞ்சிருச்சுன்னா அது ஒண்ணுமே கிடையாது. அந்த வார்த்தைகள்லாம் படிச்சு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. ரியல் லைஃப்ல யூஸ் பண்றதான். ஆனா எக்கனாமிக்கலான டேர்ம்ஸை நம்ம வந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை நான் சேலஞ்சிங்காகவே எடுத்திருக்கேன். எக்கனாமிக்ஸ் இவ்வளவுதானா அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் கிளாஸஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். புரியுதுங்களா? ஸோ எக்கனாமிக்ஸ் நான் ஹேண்டில் பண்ண போறேன். அடுத்து வந்து பார்த்தா உங்களுக்கு current affairs, current affairs Vinitha madam வந்து கொடுக்க போறாங்க.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் மற்ற யூனிட் இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க நம்ம ஆல்ரெடி கிளாஸஸ் நடத்தி போட்டிருக்கு, லெசன்ஸாகவே நடத்தி போட்டிருக்கோம், அவைலபிளாகவே இருக்கு, ஃபுல்லாக உங்களுக்கு கிளாஸஸ் நடத்தி போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு பாடமாகவே தான் படிப்போம். நம்ம ஹெட்டிங்கெல்லாம் நம்ம படிக்க மாட்டோம், பாடமாகவே தான் படிப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஆல்ரெடி நம்ம கிளாஸஸ் கொடுத்துருக்கோம், நம்ம அந்தந்த ஸ்கெடியூலுக்கு நம்ம ஷேர் பண்ணிடுவோம் யூடியூப்ல. நீங்கள் அதை பார்த்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ புதுசாக வரக்கூடிய கிளாஸஸ் அப்படிங்கிறது மெஜாரிட்டி ஐஎன்எம் இருக்கும், பாலிட்டி இருக்கும், எக்கனாமிக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸில் ஒரு சில டாபிக் இருக்கும். ஒரு சில லெசனாக கவர் ஆகிறது இருக்காது. பட் மற்றபடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் சோர்ஸில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நடத்தி கொடுப்போம். இது எல்லாமே GK க்கு உண்டானது. கிளியரா புரிஞ்சுங்களா? சரி, ஓகே. அதுக்குள்ள அது அதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு கவர் ஆகிடுமா, நீங்கள் பயந்துக்க பயந்துக்காதீங்க. ஓகேங்களா? அது சம்மந்தம் ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்ட இன்ஃபர்மேஷன் அதில் நம்ம நுழைச்சு விட்டுருவோம். ப்ளஸ் அது வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு வீடியோவும் நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து TAMIL. தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க கணேஷ் சாரும் ராஜு சாரும் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுவாங்க. பயந்துக்கவே பயந்துக்காதீங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் ரிலேட்டடாக புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு படிங்க. நாம் வந்து அதை தொகுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ கிளாஸாகவும் கொடுப்போம். பேட்சில் சேர்றவங்களுக்கு பிடிஎஃபாகவும் நம்ம அனுப்பிச்சிடுவோம். சார் என்கிட்ட TAMIL ஸ்கூல் புக்கே இல்லை sir, sixth to twelfth new book old book எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு புக்கு உங்களுக்கு ஆல்ரெடி சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? சந்தோஷ் மணியோடைய புக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு நான் சொன்னேன். இந்த புக்கு வேற எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, நீங்கள் அந்த புக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷ் மணி யூடியூப் சேனலில் ஒரு சிலபஸ் வைஸ் புக்கு போட்டு நிறைய புக் இருக்கு. பட் நான் பர்சனலாக வந்து சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தோன்னா சந்தோஷ் மணி அந்த புக்கு தான். புக்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை எங்களோட ஸ்கூல் புக்கெல்லாம் இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா என்னோட மெட்டீரியல் நீங்கள் யூஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு தான். ஒன்று அந்த புத்தகம் இருந்தால் அந்த புத்தகத்துல நீங்கள் படிச்சுக்கலாம். இல்லாத பட்சத்தில் நாங்கள் கொடுக்குற மெட்டீரியல் வீடியோ கிளாஸாக கொடுப்போம். அதை பார்த்து நீங்கள் புத்தகத்தில் நோட் பண்ணி கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா TAMIL ரொம்ப ஈஸியாக தான் படிக்க போகிறோம். ரொம்ப நீங்கள் வந்து பயப்படுற மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது. நீங்கள் கீ பாயிண்ட்ஸாக நோட்ஸ் எடுத்து கூட நீங்கள் படிச்சுக்கலாம் தமிழை பொறுத்த வரைக்கும். இந்த அவுட் சோர்ஸுக்கு மட்டும் தான் நம்ம நோட்ஸ் எடுக்கலாமா இல்லை நம்ம டைரெக்டாக அப்படியே படிக்கலாமான்னா அது குடு லென்த்தாக எல்லாமே வந்து பார்த்தோன்னா பெருசு பெருசாக இருக்கும். நம்ம அவுட் சோர்ஸ் நிறைய இருக்குது இல்லைங்களா? எல்லாத்தையும் நம்ம எழுதவும் முடியாது, எல்லாத்தையும் நம்ம பிரிண்ட் அவுட்டும் போடவும் முடியாது. அப்போ அது ஒரு ஓவரலாக தான் நம்ம பார்த்துக்கணும். இல்லை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ எழுதணுமோ எழுதிக்கணும், அவ்வளோதான் அவ்வளோதான் பண்ண முடியும். புரியுதுங்களா? அது உங்களுடைய ஒப்பீனியன் பொறுத்து உங்களுடைய டெசிஷன் தான். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பண்ணிக்கலாம். பட் மற்றபடி மற்றதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு GK க்கு நோட்ஸ் எடுக்கணும் எடுத்துக்கலாம். இல்லை சார் நான் புக்கில் நோட் பண்ணி நான் படிச்சுக்கிறேன், ஏன்னா நம்ம வந்து அந்த டைட்டிலே புக் வைஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். அந்த எக்ஸ்ட்ரா மட்டும் நான் வந்து பார்த்தோன்னா ஒரு நோட்டில் அப்படியே அழகாக எழுதி வச்சுக்கிறேன் சார். நான் எப்படி வேணா குறிப்பிட்ட டாபிக் மட்டும் எழுதி வச்சிருக்கேன் சார், இது எல்லாமே புக்கில் எப்படினாலும் ஓகே தான். ஆனால் நோட்ஸுங்கிறது மினிமம் ஆஃப் நோட்ஸ் ஆச்சு நீங்கள் கண்டிப்பாக கையில் இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் புக்கே நீங்கள் வந்து தொடர்ந்து படிச்சுட்டு இருக்க வேணாம். ஒரு நோட்டில் நம்ம அதுக்கு ரிலேட்டடாக ஏதோ ஒரு ஸ்கெடியூல் ஒன்னா ஸ்கெடியூல் ஒன்றுக்கு உண்டானது நம்ம இதெல்லாம் எழுதியிருக்கணும், கொஞ்சமாச்சும் நம்ம பண்ணியிருக்கணும். எல்லாமே புக்லேயே அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்காது.
அந்த நோட்டு வைஸாக வந்தால் தான் நம்ம அங்கங்கே எங்கேயாவது ஒரு தகவல் நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்தோம்னா அதை நம்ம எழுதி வைப்போம். நம்ம புக்குக்குள்ளேயே கச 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 கசன்னு எழுதி வச்சோம்னு வச்சுங்களேன், ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப சிரமப்படுவீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அட்லீஸ்ட் அந்த முக்கியமான ஏரியா, நமக்கு விடுபட்ட ஏரியாவாச்சும் நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம நோட் போட்டு எழுதி வச்சுக்கணும். அப்போ நீங்கள் புக் எழுதி வச்சு கம்பேர் பண்ணி கூட நீங்கள் படிச்சுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இல்லை ஒரு சில டாபிக் இது பாருங்க, இது முழுக்க நல்லா இருக்குது, இது ஒரு கிளியராக இருக்குது, இதை நான் தனியாக எழுதி வச்சுட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கா, தனியாக எழுதி வச்சிருங்க. பாலிட்டிக்கு மட்டும் ஒரு இருபது டு முப்பது டாபிக் கொஞ்சம் நல்லா டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். மேடம் நாளைக்கு ஒரு இன்டர் கிளாஸ் கொடுப்பாங்க, அதை பாருங்க. புரிஞ்சுங்களா? கிளியரா? சரி, ஓகே, வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் சயின்ஸுக்கு வந்து நம்ம ஸ்பெஷலாக நம்ம வந்து ஒரு டாபிக் நம்ம கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அமிலம் காரம் உப்புனா எங்கெல்லாம் கவர் ஆயிருக்கோ அதை நம்ம ஷார்ட் நோட்ஸாக, அதாவது ரொம்ப முக்கியமான உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா content, important keywords, book back, இதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி உங்களுக்கு நடத்தி அது பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நடத்த மாட்டோம், ஆனால் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் ஜஸ்ட் அது ஒரு விசிட் மட்டும் பார்த்துக்கிட்டா போதுமானது சயின்ஸை பொறுத்த வரைக்கும். புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி ஸ்டடி பிளான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த இருபத்தஞ்சு ஸ்கெடியூலுடைய ஸ்டடி பிளான் வந்து நான் உங்களுக்கு குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இது பண்ணீங்க. ஸ்கெடியூல் ஒன்றுக்கு அனுப்பிச்சாச்சு, ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்கெடியூல் ஒன்றுக்கு நீங்கள் நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. நாளையிலேருந்து கிளாஸஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். தமிழுக்கும் வந்து பார்த்தோன்னா கிளாஸஸ் வந்து, ஆனால் தமிழுக்கு நாளைக்கு இருக்காது கிளாஸ், நாளை மறுநாள் தான் இருக்கும். தமிழுக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ஓகேங்களா சார்? ராஜி சார் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நாளைக்கு அவைலபிள் இல்லை, நாளை மறுநாள்லேருந்து வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும், ஓகேங்களா? அது நான் வந்து இல்லைனாலுமே நான் உங்களுக்கு அந்த இன்ட்ரோ கிளாஸில் நான் வந்து ஒரு சில இதெல்லாம் கொடுக்குறேன். நான் அது வரைக்கும் மற்றது ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிங்க. பிரித்தெழுதுகள்லாம் இருக்குது ஃபர்ஸ்ட் இதில். அப்போ சிக்ஸ்த்து டு டுவெல்த் நியூ புக்கில் இருக்கிற பிரித்தெழுதுகளை நல்லா படிங்க. என்னென்ன டாபிக் நீங்கள் புக்குக்குள்ளே சோர்ஸ் நீங்கள் வந்து இருக்குதோ நீங்கள் அதெல்லாம் படித்து வைங்க. அப்புறம் சார் கிளாஸஸ் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கோத்ரூ பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா என்னென்ன இருக்கோ கோத்ரூ பண்ணிக்கலாம். கிளியரா புரிஞ்சுங்களா? நாளைக்கு மற்ற ஐஎன்எம் பாலிட்டி கிளாஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். என்ன அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா எடுக்க எடுக்க கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு நீங்கள் வந்து தனியாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். இங்கே கொடுக்கும்போது அதை யூட்டிலைஸ் பண்ணிங்க. உங்களோட பங்களிப்பு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. இல்லையா மாற்று என்ன, நம்ம புக்கில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் படிச்சு வைங்க. அது வரும்போது ரொம்ப ஈஸியாக போயிடும். புரியுதுங்களா? கிளியரா? ஸோ வேற ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய பேட்சோட நேம் என்ன தெரியுமா? என் அடையாளம்னு வச்சிருக்கேன். என் அடையாளம். அது என்ன சார் என் அடையாளம்னா, இந்த எக்ஸாமு உங்களுக்கான அடையாளமா இருக்கும். அதனாலதான் என் அடையாளம்னு வச்சிருக்கேன். உங்களுடைய அடையாளத்தை நான் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ல வந்த ரிசல்ட் நான் கிடையாது, என்னுடைய அடையாளம் இந்த எக்ஸாம்ல இருக்கு, நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறதுக்காகவே என் அடையாளம் வச்சிருக்கேன். இது எனக்குமே பொருந்தும். என்னுடைய அடையாளம் என்னங்கிறது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய எக்ஸாம்ல நான் காட்டணும்னு நினைக்கிறேன். எல்லா எக்ஸாமும் நான் அப்படிதான் நினைப்பேன். பட் இந்த எக்ஸாம் அதை சொல்லுவாங்க, அடிப்பட்ட சிங்கம் அதோட கர்ஜனை வந்து பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி லாஸ்ட் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே டிஎன்பிஎஸ்சி நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடி கொடுத்துருச்சு. அதை அடுத்து மீட் எடுத்து அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் வந்து நம்ம கொடுக்க முடியுமோ கொடுத்து எக்ஸாம் எவ்வளோ கஷ்டமாக வந்தாலும் அதில் நம்மளோட பெஸ்ட் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த ரேங்க்குள்ளே நம்ம வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டோட நம்ம உங்களுக்கு என்ன பண்ண போறோம், இந்த எக்ஸாம் நான் அனுப்ப போறேன். எங்கிருந்து நீங்க படிச்சதுல இருந்தே கேள்வி வரல, நீங்க படிச்ச புத்தகத்துலேருந்து வேற எங்கிருந்தோ கேட்டிருக்க, எப்படி கேட்டாலும் உங்க மைண்டு அதுக்கு அடாப்ட் ஆகி அந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துற அளவுக்கு உங்களை நான் தயார்படுத்த போறேன். நம்பி படிங்க. நம்பிக்கையா நீங்க வந்து படிச்சா மட்டும்தான் ஒரு விஷயத்தை நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். எங்களை விட நீங்க இன்னும் நூறு மடங்கு வந்து உழைக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். ஒண்ணுமே கிடையாது. நாங்க உழைக்கிற உழைப்பை பார்த்துட்டு நீங்களே வந்து என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்கா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது எங்களுக்கு தெரியும். எங்களோட உழைப்பின் மூலமா தான் உங்களுக்கு படிக்க வைக்க போறோம். ஓகேங்களா? ஸோ நாளையிலிருந்து நல்லபடியாக கிளாஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க மண்டே. ஓகேங்களா? All the best. வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்த வீடியோ பற்றியில் சந்திக்கலாம். மேக்ஸ் நினச்சி பயப்படுறவங்க இப்பவும் சொல்கிறேன், பயப்படவே பயப்படாதீங்க, பயந்துக்கவே வேணாம். அதே மாதிரி நம்ம பேட்ச் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு நவம்பர் பத்து சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு தான் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் எப்போ எப்போ நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க, அந்த அன்னைக்கு தான் பேமெண்ட் பண்ணணும். அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்துட்டு தான் பேமெண்ட் பண்ணணும். எப்படி பண்ணணுங்கிறது எல்லாமே அந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பேன். புரிஞ்சுங்களா? அது வரைக்கும் ஃபோக்கஸ்ட் ஆன் எக்ஸாம். யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே உங்களுக்கு வீடியோஸில் எல்லாமே யூடியூப்ல வரும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். கிளியரா புரிஞ்சுங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்க கிருஷ்ணன். Thank you.